Jaundice மஞ்சக்காமலை உள்ளவங்க என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிற கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இவங்க வந்து high calorie and low fat diet வந்துட்டு எடுத்துக்கலாம். நல்லா குக் பண்ண வெஜிடபிள்ஸ் தான் வந்து எடுத்துக்கணும். ஹாஃப் குக்டில் வந்துட்டு எந்த ஃபுட்டுமே எடுத்துக்க கூடாது. என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் வந்துட்டு ஃபோர் டைம்ஸ் பர் டே வந்துட்டு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸும் வந்துட்டு ஹாஃப் the plate வந்துட்டு அவங்க எடுத்துக்கணும். ஸ்கிம்டு மில்க், மில்க்குன்னு பார்த்தோம்னா ஃபேட் ரிமூவல் பண்ண மில்க் எடுக்கணும். ஷாப்பில் பை பண்ணி ஸ்கிம்டு மில்க்குன்னு வாங்கிக்கலாம். ப்ளஸ் ஆயிலி ஃபுட் அவாய்ட் பண்ணணும். சேம் அந்த ஜங்க் ஃபுட், அதாவது spicy food, deep fried food இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும். Plus non veg, egg, chicken, meat, pork, beef இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும். இளநீ தண்ணி நல்லா எடுத்துக்கலாம். கீழாநெல்லி சாரெல்லாம் டெய்லியும் மார்னிங் வந்துட்டு எடுத்துக்கிட்டா பெட்டராக இருக்கும்.